ஒரு வா ஒரு ஃப்ரிட்ஜு வந்து இன்றைக்கி உடச்சி அதை வந்து பழசில் ஏற்ற போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் ஃப்ரிட்ஜு டோரு. இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே உள்ள ஒரு மிஷினு. பாதி உடச்சி எடுத்தாச்சு. இன்னும் இதை உடச்சி வண்டியில் ஏற்றணும்.
ம் ஏத்துறேன். கருவா சரி வரல, நீ தான் செஞ்சா கரெக்டாக ஜீவா கொடுக்க. நீனே மாதிரி செஞ்சு உடச்சி எடுத்து
பாருங்கள், தருணை பாருங்கள், உடச்ச அந்த ஃப்ரிட்ஜு டோரில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கான்.
கருவனை பாலிசி பிடிச்ச வித்துடலாமா?
இது பாருங்கள், உடச்சதை காரில் ஏற்றியாச்சு.
சும்மா நீ கடிக்கல கத்தி இருக்கா ஆர்வமா இருக்கா?
இதில் வந்து சும்மா இரும்பில் தகரத்தில் தான் எடுப்பாங்க. கிலோ இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்ட்டு.
ஏய், அதில் பாத்திரமா எங்கடா கொண்டு போறாதா? கொட்டு வைக்க கீழே கொண்டு விடாத.
பாருங்க பாருங்க
ஏத்துறா. அலுமினியம் தூக்கி உள்ள போடு. உள்ளே வைக்கிறான். யா
பாருங்க மக்களே, இதெல்லாம் அலுமினியம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே போட்டுருவோம்.
ரொம்ப அவங்க
சில்வரு, பிளாஸ்டிக்கு, இரும்பு இதுகளை மட்டும் கடையில் போட போகிறாங்க.
அலுமினியம் பிசி வியாபாரம் பிளாஸ்டிக் என்ன அது பாரு. பிளாஸ்டிக் அதை கை பார்த்தாச்சு, பிளாஸ்டிக் கிடையாது.
இது என்னது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.